வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ் மக்களே, தமிழ்நாடு அரசின் சூப்பர் அறிவிப்பு. உடனே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது போன்ற அறிவிப்புகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் இது போன்ற அனைத்து விதமான பயனுள்ள தகவலும் தெரிந்து கொண்டே இருக்க முடியும். சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். நாட்டில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. நகரங்களிலும் யூபிஐ வழியாக நடைபெறும் பரிவர்த்தனைகள் அதிகரித்ததன் காரணமாக நேரடியாக வங்கி சேவைகளை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளது. அதே சமயம் இணைய சேவை பெரிதும் இல்லாத கிராமங்களில் உள்ள மக்கள் வங்கி சேவையை பயன்படுத்துவதில் உள்ள சிக்கல் காரணமாக டிஜிட்டல் பணப்பரிமாற்றத்தின் வளர்ச்சியை ஒரு புறம் கேள்விக்கு உள்ளாக்கியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் குறுகிய கிராமங்களில் வங்கி சேவைகள் சரிவர இல்லாததால் அரசின் உதவிகளை பெறுவோர் தங்களுடைய பணத்தை பெற சில கிலோமீட்டர்கள் பயணம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு தீர்வு காணும் வகையில் மத்திய அரசு ரேஷன் கடைகள் மூலயமாக வங்கி சேவை அளிக்க திட்டமிட்டு இருக்கிறது மக்களே. ஏற்கனவே தபால் துறை மூலயமாக வங்கி சேவை, ஆதார் போன்றவற்றை அளிக்கப்பட்டு வரும் நிலையில அரசாங்கத்தின் இந்த ஒரு திட்டம் குறுகிய கிராமங்களில் உள்ள மக்களுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ரேஷன் கடைகளில் மினி ஏடிஎம்களை நிறுவும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஏடிஎம்கள் பயோமெட்ரிக் அங்கீகாரத்துடன் கூடிய டிஜிட்டல் கருவிகள் கொண்டிருப்பதினால், அதாவது கோர் பேங்கிங் சேவைகள் வழங்கும் முதற்கட்டமாக ஏடிஎம் அமைக்க சாத்தியமுள்ள கடைகள் தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில இந்த மிஷின்கள் மூலயமாக 10,000 முதல் 20,000 ரூபாய் வரை பெற முடியும் என்று கூறப்படுகிறது. ஏடிஎம்கள் அமைக்கப்பட்டுள்ள பகுதியில் வங்கியின் ஊழியர்கள் ஒருவர் உதவியாளராக அமர்த்தப்பட்டிருப்பார். இதன் மூலயமாக முதியோர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முதியோர்கள் சரியான வழிகாட்டுதல் மூலயமாக பணம் பெற முடியும் என்று கூறப்படுகிறது மக்களே. பேரிடர் காலங்களில் உதவி தொகை, அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகையும் ரேஷன் கடை மூலயமாக வழங்கப்படுவதனால் இந்த ஒரு முயற்சி கைகூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி இனி முதியோர்கள் பணம் பெற வங்கிகளுக்கு சென்று நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டிய ஒரு தேவை கிடையாது. இனி ரேஷன் கடைகளில் பணம் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்க. இந்த ஒரு திட்டம் பயனுள்ளதாக இருக்க போகிறதா, இதுக்கப்புறம் இது மக்களுக்கு பயனுள்ளதாக அமையுமா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. இது போன்ற பயனுள்ள தகவல்களை அவ்வப்போது தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.